இடுப்புல கை வச்சு அப்படியே அந்த ஸ்டெப்புக்கு தகுந்த மாதிரி ஒன்று, பார்த்தீங்களா? அந்த கை ஒய்யாரமாக போயிட்டு இருக்கும். ரெண்டு, நாலு பக்கம், நாலு திசை, மூணு, நாலு, அவ்வளவுதான். மறுபடியும் அப்படியே கீழே எப்போ அந்த மாதிரி இப்படி ஆடிக்கணும். சரியா? முதல்ல இப்ப என்ன பண்றீங்க? எல்லாரும் கீழே அடிங்க பார்க்கலாம். அப்படியே நிற்கணும் கீழே, அப்படியே நிற்கணும். கீழே குமிஞ்சு அப்படியே நிற்கணும். கை அடிச்சு அப்படியே மேலே நெத்திக்கிட்ட ஒரு அடி, மறுபடியும் கீழே அப்படியே இருங்க. அப்படியே குமிஞ்சு குமிஞ்ச மாதிரி அப்படியே குமிஞ்சிட்டே திரும்பி அந்த பக்கம் கீழே அடிக்கணும். மேலே கீழே, மறுபடியும் அப்படியே குமிஞ்சிட்டு இந்த பக்கம் திரும்பணும். அப்படி அப்படி இப்படித்தான் திரும்பணும். கீழே அடிங்க. மறுபடியும் மேலே சரியாச்சா? இடுப்புல கை வச்சுக்கணும். நேரா கை ஒன்று, நல்லா பின்னாடி வீசி, மறுபடியும் ரெண்டு, பின்னாடி வீசி, மூணு, நாலு, அவ்வளவுதான். கையை பின்னாடி வீசி, மறுபடியும் கீழே, மறுபடியும் மேலே, கீழே குமிஞ்சிட்டே திரும்புங்க. கீழே, மேலே, கீழே, அப்படியே திரும்பி கீழே, மறுபடியும் மேலே. இடுப்புல கை வச்சு நாலு திசை, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அவ்வளவுதான். ஏழு. சரியா? இப்ப ஆடிக்கலாம்.